ஆமென். நல்ல நல்ல கவனமா கேளுங்க. என் கழுத்தில் இருக்கிற கட்டு யார் அவிழ்க்க நான் விரும்புகிறேன். நான் ஒரு சரித்திரத்தை சொல்லி போக விரும்பவில்லை, சத்தியத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். இந்த கழுத்தை யார் வேணாலும் அவிழ்த்திருக்கலாம், ஆனா கேரண்டி கிடையாது, கேரண்டி கிடையாது. அவிழ்த்தது கர்த்தரானாலும் இந்த கழுதை கண்டிப்பா எருசலேமுக்கு போகும். இதுதான் கேரண்டி. இந்த நுகத்தை, இந்த கட்டை கர்த்தர் அவிழ்த்ததுன்னா நான் அந்த பரம எருசலேமுக்கு போவேன், அந்த மகிமையில போவேன். அவிழ்க்கிறது யார்? யார் அவிழ்க்கிறா? யார் அவிழ்க்கிறா? சிலர் பாருங்க, ஒரு நூறு ரூபாய்க்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அத நூறு வருஷம் சொல்லி காட்டி நம்ம கிட்ட இருந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வாங்கிடுவாங்க. ஆனால் நான் அன்னைக்கு செஞ்சதை அடிவாங்க. சிலர் வந்து ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்பாங்க, நமக்கு அப்புறம் எப்படின்னு தோணுமா, ஐயோ தெரிய இதுக்குன்னா தெரியாம வாங்கிட்டேன். சிலர்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, தெரியாம தெரியாம வாங்கிட்டேன். ஹல்லேலூயா, ஆமென். கட்டு யார் அவிழ்க்கிறா? நீங்க கவனிச்சீங்களா? ஆண்டவருக்கு வேணும்னு சொன்னதுக்கு அப்புறம் அதற்குடையவர்கள்லாம் ஒதுங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இனி இந்த கழுதை சாகாது. இந்த கழுதை வாழ ஆரம்பிச்சிட்டு, இந்த கழுதைக்கு வாழ்வு திறந்துட்டு, வாசல் திறந்துட்டு. மீட்கப்பட்ட சபையே, உங்க மேல ஏதாவது நுகம் இருக்குதா? ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. மனுஷன்ட்ட போய் மனுஷனை அவிழ்க்க வைக்கிறதுக்கு நீங்க சொல்லாதீங்க. ஆண்டவர் யார் அனுப்பணுமோ அனுப்புவார். நமக்கு உதவும்படி யார் தேவை அவங்களை கர்த்தர் அனுப்புவார். நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட எனக்கு எப்படியாவது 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 இல்லை, நான் அவருக்குரியவன். ஏசாயா ஒன்பது ஒன்றை உங்களுக்கு நீங்க நம்புறீங்கன்னா உங்க மேல இருக்கிற நுகம் அவிழ்க்கப்பட கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஏசாயா பத்து நாற்பத்தி இருபத்தி ஏழுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அந்நாளிலே உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும்.
உன் கழுத்து அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தின் நுகம்
அபிஷேகத்தினால், அதனுடைய சரியான அபிஷேகத்தின் நுகம் என்றல்ல, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும்.
நுகம் முறிந்து போ.
இது பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலும். இந்த நுகத்துக்கு உட்பட்டு இருக்கும் போது அந்த நுகத்துக்கு உட்பட்டவனுடைய நிலையை புலம்பல் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினான்கு முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்களிலே நிறைய சொல்லப்பட்டிருக்கிறதை. நம்ம ஒருத்தர் நுகத்துக்கு உட்பட்டிருக்கும் போது அவருடைய நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லாம் வாசிக்க நேரம் இல்லை, அந்த ஒவ்வொரு பாயிண்டை மட்டும் சொல்றேன். பதினாலாவது வசனத்துல எழும்ப முடியாத நிலை உண்டாகும்.
ஒருத்தர் நுகத்துக்குள்ள இருந்து எழும்பவே முடியாது. இப்ப நீங்க யோசேப்பு பாருங்க, யோசேப்பு ஒரு கட்டப்பட்ட நிலையில் தான் இருக்கிறான். அந்த கட்டை அவிழ்க்கப்படும் வரைக்கும் யோசேப்பு காரிய சித்தி உள்ளவனானான், ஆனால் எழும்ப முடியல. யோசேப்பு போர்த்திபார் வீட்டில் நல்ல அதிகாரியா இருக்கிறான், எழும்ப முடியல, அடுத்ததே தாழ்த்தப்படுகிறான். அந்த பதிமூணு வருஷம் அந்த நுகத்துக்கு உட்பட்ட நிலையில் இருக்கிறது வரைக்கும் யோசேப்பு சைட்ல எல்லா நியாயமும் இருக்கு, திறமை இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவனால எழும்ப முடியல. வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் எழும்ப முடியல. நுகத்துக்கு உட்பட்டவனால எழும்ப முடியாது. அது யோசேப்பு அடைக்கப்பட்ட சிறை வந்து, அதை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன், அது எனக்கு சரியாய் தெரியவில்லை. அது வந்து அந்த சிறைக்குள்ள இருக்குல்ல, அந்த சிறைக்குள்ள வந்து ஒரு ஆள் ரொம்ப நிமிர்ந்து கூட நிக்க முடியாதான். அப்படி கொஞ்சம் அப்படி பெண்டாய் தான் நிக்கணுமா, இப்படியே தான் நிக்கணும். வாழ்க்கை பதிமூணு வருஷம் அப்படி கூனி குறுகி. ஆமென். சங்கீதக்காரன் சொல்லுகிற, என் இடுப்புகள் மேல பாரத்தை ஏற்றினீர். நுகம், இந்த நுகத்துக்கு உட்பட்டவனால எழும்பவே லைஃப்ல எவ்வளவுதான் போராடும், ஒரு லெவல், அதுக்கு மேல எழும்பவே முடியாத நிலை. பதினைந்தாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது மிதிக்கப்படுகிற நிலை, மிதிக்கப்படுகிற நிலை. என்னில் உள்ள பராக்கிரமசாலிகளாகிய என்னுடையவர்களை எல்லாம் ஆண்டவர் என்ன சொன்னார்? என்ன மிதித்து போட்டார். மிதிக்கப்படுகிற நிலை. அதாவது எப்படி நிலையா? திராட்சை பழத்தை ஆலையில மிதிக்கிறது போல. திராட்சை பழத்தை ஆலையில எப்படி மிதிப்பாங்க பார்த்திருக்கீங்களா? அதுல இருக்கிற சாறு வெளியே வர்றது வரைக்கும் சும்மா அப்படி போ அப்படி மிதி இல்ல, அதுல அப்படி ஒன்னு ரெண்டு மூணு கடைசியில மிதிக்கப்பட்ட ரசத்தை தனியா எடுத்து அந்த மிதிச்ச பழத்தை தோலை பார்த்தா நுகத்துக்குட்பட்டவனுடைய நிலை. அதான் மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். அதாவது யோசேப்பு குழியில கிடக்கும் போது சகோதரர்கள் எல்லாம் பிளான் போடுறாங்கல்ல, அந்த பிளானுக்குள்ள என்ன வரல தெரியுமா? யோசேப்புடைய கண்ணீர் வரல, யோசேப்புடைய கதறல் வரல, யோசேப்புடைய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, யோசேப்புடைய அழுகை அங்க ஒரு பொருட்டாவே எண்ணப்படல. ஆனா இதே யோசேப்பு நுகம் நீக்கப்பட்டு பார்வோன், அதாவது எகிப்து பார்வோன் அரண்மனையில ஒரு வாட்டி அழுவார். வேதம் என்ன சொல்ல தெரியுமா? அவன் அழுததை பார்வோன் வீட்டார் அனைவரும், யோசேப்பு அழுறான், எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க. ஒருத்தங்க அழுறதை எல்லாரும் கேட்கணும்னா எல்லாரும் என்ன செய்யணும் தெரியுமா? அமைதியாகணும்.
ஏன்னா யோசேப்புடைய வேல்யூ. ஆனா அதே யோசேப்பு குழியில கிடந்து அழுத போது பத்து சகோதரர்கள்ல ஒருவன் கூட செவி கொடுக்கவில்லை. ஏன்? ரெண்டுக்கு வித்தியாசம் என்ன? அங்கே அவன் நுகத்துக்குட்பட்டிருந்தான், இங்கே நுகம் நீக்கப்பட்டிருந்தான். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். நீ நுகத்துக்குட்பட்டிருக்கும் வரைக்கும் தான் உனக்கு மதிப்பு இல்லை. ஆனா கர்த்தர் பிற்காலத்திலே மகிமைப்படுத்தும் போது, ஆமென். நுகத்துக்கு உட்பட்டவனுடைய மூன்றாவது நிலை பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கண்ணீரே உணவு. நான் அழுகிறேன், என் கண் என் கண்ணே நீராய் சொரிகிறது. அதன் அர்த்தம் என்ன? ஆண்டவரே எனக்கு என் கண் என் கண்ணே அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல என்ன சொல்றாரு தெரியுமா? எனக்காக அழுறதுக்கு கூட யாரும் கிடையாது ஆண்டவரே. நான் அழுறதுனால எல்லாரும் அழுறாங்க அப்படி இல்லை, எனக்காக அழுறதுக்கு கூட. ஆமென். அங்க பாருங்க, என் உயிரை காப்பாற்றி தேற்றுவ தேற்றுகிறவர் என்னை விட்டு தூரமானார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறார். ஆண்டவர் என்னை காப்பாற்றி தேற்றுறது நீங்க தான் ஆண்டவரே, நீங்களே எனக்கு தூரமா இருக்கிறீங்களே. புலம்பல். என் கண் என் கண்ணே நீராய் சொரிகிறது. ஓ, அதாவது நமக்காக அழுறதுக்கு கூட ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறது. ஆமென். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவருடைய மரணம் அடக்கத்துக்கு போனேன், ஒருத்தர் கூட அழல. ஒண்ணு சரி, ஒருவேளை அவரு வயசாகி மறிச்சனால அழல அப்படின்னு லாஸ்ட்ல நான் சொல்றேன், சரி நம்ம பாடியை எடுக்க போறோம், ஃபேமிலிகிட்ட சொல்றேன், பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க, கிஸ் பண்றவங்க கிஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். இல்லை இல்லை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா. ஆமென், நாங்கள் பார்த்துட்டோம், நாங்கள் நேற்று பார்த்துட்டோம் பார்த்துட்டோம், நீங்களே எடுத்துட்டு போயிருங்க. நாங்கள் கொண்டு வச்சு என்ன பண்ணுது? சரி, இத்தனைக்கும் இது இவ்வளவுதான் இவ்வளவுதான். ஆமா, நல்ல வேளை அவர் போயிட்டார். என் கண் என் கண்ணே நீராய் சொ- என் கண் என் கண்ணே நீராய் சொரிகிறது, அழுறதுக்கு கூட. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், என்றே முகம் வாடியா தெய்வத்தின் முகம் வாடும், என் மிழிகள் ஈரனணிஞா தெய்வத்தின் ஆகார் அழுத போது ஆகாரோடு அழுவதற்கு ஆபிரகாம் இல்லை. யாபோக் ஆற்றின் கரையிலே யாக்கோபு அழுத போது யாக்கோபோடு அழுவதற்கு ராகேல் இல்லை. யோசேப்பு அழுத போது யோசேப்போடு அழுவதற்கு யாரும் இல்லை. இன்னும் ஏன் கெத்செமனே தோட்டத்தில் இயேசு அழுத போது இயேசுவோடு அழுவதற்கு சீஷர்களில் ஒருவர் கூட இல்லை. எதுக்கு இதை சொல்றேன் தெரியுமா? நாம் பயணித்த பாதையில பல பரிசுத்தவான்கள் பயணித்திருக்கிறார்கள். நாம் பயணிக்கிற பாதையிலே நம் இரட்சகர் பயணித்திருக்கிறார். கவலைப்படாத, இன்னைக்கு நீங்க அழலாம், ஆனால் உங்கள் கண்ணீர் களிப்பாய் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் கண் என் கண்ணே நீராய் சொரிகிறது, என் கண்ணே. இதான் நுகத்துக்கு உட்பட்டவனுடைய நிலை. பதினேழு வசனம் இருபத்தி ஓராவது வசனத்துல தேற்றுவார் ஒருவரும் இல்லை. சியோன் தன் கைகளை விரிக்கிறாள், அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. எப்படி இருக்குங்க அந்த கட்டப்பட்ட கழுதை? அதுவும் இந்த தாய் கழுதைக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா தலையிட்ட மீட்கணும். ஒரு கழுதையும் அதன் குட்டியும் ஒவ்வொருத்தரா வரும். அது தாய், அதுக்கு வாய் இல்ல. அது எப்படி இப்படி குட்டியை பார்த்துட்டே இருக்கும். இதை ஒருத்தர் மீட்கலைன்னா இதை முறித்து போட்டுருவாங்களே, இதை மீட்கலைன்னா எப்படி இங்க இருக்கும், எப்படி இருக்கும்? ஆமென். அதாவது நம்ம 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 வந்து டென்த் ரிசல்ட்டுக்கே நம்ம துடிப்போம். ஆமென். இது உயிர் விஷயம். அந்த தாய் கழுதைக்கு எப்படி இருக்கும்? மீட்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லையா? ஆமென். ஒருத்தரும் இல்லையா? ஒருவரும் இல்லையா? ஐயோ, என் குட்டியின் கழுத்தை முறிச்சிருவாங்களா? எப்படி இருக்கும் வேதனை? சீயோன் தன் கைகளை விரிக்கிறாள், அவளை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நான் தவிக்கிறதை அவர்கள் கேட்டாலும் என்னை தேற்றுவார் ஒருவரும் இல்லை. நான் தவிக்கிறதை அவர்கள் கேட்டால், அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். இந்த தாய் கழுதை துடிச்சிட்டு இருக்கிறது உடையவர்களுக்கு தெரியும், தெரியும், உங்களுக்கு தெரியும். என் சகோதரர்கள் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும் போது எனக்கு சாப்பாடு இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். என் சகோதரர்கள் எல்லாம் ஒருமித்து மகிழ்ச்சியா இருக்கும் போது நான் கண்ணீரில் இருப்பது அவர்களுக்கு தெரியும். என் சொந்தங்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கும் போது நான் கஷ்டப்படுறது தெரியும். தெரிந்தும் இதான் நுகத்துக்குட்பட்டவனுடைய நிலை, நுகத்துக்குட்பட்டவனுடைய நிலை.
ஆமென். இந்த நுகம் முறியும் அபிஷேகத்தினால். இந்த நுகம், எத்தனை பேர், எத்தனை பேர் இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும். ஆமென். பக்கத்துல ரெண்டு பேரை பார்த்து விசுவாசத்தோடு சொல்லுங்க, இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும், இந்த நுகம் முறியும்.